கம்பீரால் இந்திய அணியிலிருந்து துரத்திவிடப்பட்ட ஐந்து ஸ்டார் வீரர்கள் தற்போது சொதப்ப இதுதான் காரணமாக அமைந்துள்ளது. இந்திய கிரிக்கெட் அணிக்கு தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் வந்த பிறகு இந்திய அணியில் சர்ச்சைகளும் தொடர்ந்து வருகிறது. திடீரென சில வீரர்களை நீக்குகிறார், திடீரென சில தரமான வீரர்களை வெளியேற்றுகிறார். இந்த குழப்பமான நிலைமை காரணமாக இந்திய அணியால் சரியான பிளேயிங் லெவனை கட்டமைக்க முடியவில்லை. இதனால் தான் சமீப காலமாகவே இந்திய அணி தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. இந்திய அணியில் கம்பீரால் வெளியேற்றப்பட்ட டாப் ஐந்து வீரர்களில் முதலாவதாக ஹர்திக் பாண்டியா. டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர் முடிந்தவுடனேயே தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்றார். அப்போது வரை டி டுவெண்டி அணிக்கு கேப்டனாக ஹர்திக் பாண்டியா இருப்பார் என கருதப்பட்டது. காரணம், ரோஹித் இல்லாத சமயங்களில் ஹர்திக் தான் கேப்டனாக இருந்தார். இதனால் ஹர்திக்கு கேப்டன் பதவி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென சூரியகுமார் யாதவ் கேப்டனாக செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டது. கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு சூரியகுமார் யாதவ் ஃபார்ம் அவுட் ஆகிவிட்டார். கேப்டன்சி அனுபவமே இல்லாத சூரியகுமாரிடம் கேப்டன் பதவியை கொடுத்து இந்த அழுத்தம் காரணமாக சூரியகுமாரும் ஃபார்ம் அவுட் ஆனார். அடுத்ததாக ஆஸ்திரேலியா தொடருக்கு எதிரான தொடரில் தொடரை இழப்பதற்கு பிறகு பிசிசிஐயிடம் அறிக்கை அளித்த கௌதம் கம்பீர், சீனியர்களால் தான் தோல்வியை சந்தித்தோம், அவர்கள் பயிற்சிக்கு சரியாக வரவில்லை, இதனால் அவர்களுக்கு கடும் விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என கம்பீர் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. தோல்விக்கு சீனியர்கள் காரணம் என கூறியதால் அதிருப்தியில் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு முன்பே ரோஹித் சர்மா விலகிவிட்டார். மேலும் ரோஹித்தின் இடத்திற்கு மாற்றாக கே எல் ராகுல் இருந்தார். இருப்பினும் ரோஹித்தின் அனுபவத்திற்கு அவரை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபைனல் வரை ஆட வைத்திருக்கலாம். ராகுல் நல்ல ஃபார்மில் இருப்பதால் மிடில் வரிசைக்கு பலம் சேர்த்திருப்பார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு அடுத்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்க்கு இடையில் மொத்தமே ஒன்பது டெஸ்ட் போட்டிகள் தான் இருக்கிறது. இதனால் ரோஹித்தின் ஆட வைத்திருக்கலாம் அல்லது மிடில் வரிசையில் புஜாரா, சர்ப்ராஸ் கானுக்கு கூட வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். அடுத்ததாக விராட் கோலி ரோஹித் சர்மாவை வெளியேற்றிய போலதான் விராட் கோலியும் கௌதம் கம்பீர் வெளியேற்றிவிட்டார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் தோல்வியை சந்தித்த பிறகு சீனியர்கள் காரணமாக என கூறியதால் அதிருப்தியில் கோலியை விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக சஞ்சு சாம்சன். நம்ப வைத்து ஏமாற்றுவது என்பதை போலத்தான் சாம்சனை கம்பீர் ஏமாற்றினார். தொடர்ச்சியாக ஓபனர் இடத்தை கொடுத்துவிட்டு திடீரென சுப்மன் கில்லை டி டுவெண்டி அணிகள் கொண்டு வந்து அவரை ஓபனராக ஆட வைத்துவிட்டு சாம்சனை மிடில் ஆர்டர் வரிசைக்கு அனுப்பி தற்போது வீட்டுக்கே அனுப்பிவிட்டார். அடுத்ததாக முகமது ஷமி. முழு ஃபிட்னஸையும் எட்டிய பிறகும் முகமது ஷமிக்கு இந்திய அணியில் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இதற்கு காரணம் ஹர்ஷித் ராணா தான். ராணாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காகவே ஷமியை வெளியேற்றியதாக கூறப்படுகிறது. டி டுவெண்டி ஃபார்மேட்டில் ராணாவுக்கு அர்ஷ்தீப் சிங்கே ஓரங்கட்டியவர் தான் கௌதம் கம்பீர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.